F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் வழக்கறிஞர் திரு சுப்புரத்னம் அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் வம்சி வம்சி சார். உங்களோட ட்விட்டர் போஸ்டர் நிறைய நான் பார்ப்பேன்.
ம்.
நல்ல national state newses, national newses, even international newses கூட ரொம்ப சென்சேஷனாகவும் மட்டும் இல்லை, இன்சைட்ஃபுல்லாகவும் போடுவீங்க. Serious follower of Twitter post also.
Thank you sir.
வாழ்த்துக்கள்.
Okay, so இப்போ வந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் வந்து விக்கிரவாண்டி தேர்தல் முடிவுகள் வந்து வந்து வந்திருக்கு. திமுக பெரிய வெற்றி பெற்றிருக்கு. ப இரண்டாவது இடத்துல பாமகவும், ஒரு மூன்றாவது இடத்துல ஒரு ரொம்ப ஒரு குறைவான வாக்கு எடுத்து நாம் தமிழர் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த விக்கிரவாண்டி தேர்தல் எப்படி பார்க்குறீங்க? அதிமுக போட்டியிடாததன் பலன் வந்து யாருக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
இந்த நீங்கள் சரியாக கேட்டது போல் விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து நார்மலை விட லார்ஜர் தென் லைஃப் சைஸ்ன்னு சொல்லுவோம். சா நார்மலாக வாங்குற ஓட்டை விட மிகப்பெரிய வெற்றியை, மாபெரும் வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றிருக்குன்னா அதற்கு மிக முக்கிய காரணம் திரு எடப்பாடி எடுத்த தவறான ஒரு அரசியல் முன்னெடுப்பு தான் காரணம். காரணம் என்னன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அன்றைக்கு வென்று மறைந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர் திரு புகழேந்தி அவர்களுக்கும் எங்கள் ஏடிஎம்கே வேட்பாளருக்குமான வித்தியாசம் வெறும் ஆறாயிரம் ஓட்டு தான்.
ம். ம்.
இந்த தேர்தலை வந்து திரு இபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு மா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றான ஒரு எதிர்க்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற நிலையில் ஒரு மன வலிமையோடு, ஒரு will with will power, அதனால அந்த தன்னம்பிக்கையோடு இந்த தேர்தலை அவர் எதிர்கொண்டு எதிர்கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளரை அவர் போட்டிருக்க வேண்டும். ஆனால் தன்னம்பிக்கை இல்லாததன் காரணமாகத்தான், ஒரு தனி நபருக்கு தன்னம்பிக்கை இல்லாததன் காரணமாக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பது ஆண்டு காலமாக கட்டி காட்டி வந்த அந்த பேரையும் புகழையும் இழந்து it has lost is its political space in Vikravandi assembly segment.
ம்.
அதன் அடிப்படையில் இவர் வந்து தேர்தலை புறக்கணிக்கிறேன்னு சொல்றாரு. ஆறாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணால் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு தொலைநோக்கு சிந்தனை இல்லாமல் இவர் வந்து தேர்தலை புறக்கணிச்ச செய்தியை வந்து இப்போ அனைத்து எங்களை மாதிரி அனைத்து இந்திய கட்சிக்காரர்களை விடுங்க, பொதுமக்களே இந்த செய்தியை வந்து it was not well received basically by the public it's themselves.
ம்.
பொதுமக்களே இதை ஏற்றுக்கல. என்னடா பிரதான எதிர்கட்சி ஒரு தேர்தல் புறக்குதே, வெறும் ஆறாயிரம் ஓட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து முயற்சி பண்ண ஈஸியாக ஜெயிக்கலாமே, ஏன் எடப்பாடி பழனிசாமி இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி உருவாச்சு. அதோட இம்பாக்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு புறக்கணிச்சிருந்தா நம்முடைய ஓட்டு இருபத்தேழு சதவீதம் முப்பது சதவீத ஓட்டுகள் வந்து ஒரு சொல்லை கேட்டிருந்தால் அந்த அவங்க வந்து போலிங் பூத்துக்கே போயிருக்கக்கூடாது. எங்கள் தலைவர் தேர்தல் புறக்கணிக்க சொல்லிவிட்டார், எனவே நாங்கள் வந்து தேர்தலுக்கு நாங்கள் வந்து பங்கெடுக்க மாட்டோம் என்று இருந்திருக்கணும்.
ஒரு தலைமை மேல தொண்டர்கள் ஒரு பற்று இருந்தால், அந்த தலைமை மேல பொதுமக்களுக்கு சற்றேன அனுதாபம் இருந்தால், நல்லெண்ணம் இருந்தால் அந்த நிலையை எடுத்திருப்பார்கள். ஆனால் வழக்கத்திற்கு மாறாக பதிவான வாக்குகள் கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு சதவீத வாக்குகள் வந்து அங்கு பதிவாயிருக்கின்றால், இவர் வார்த்தையை சற்றும் பொருட்படுத்தாமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தீவிர உறுப்பினர்கள் உள்ளிட்ட நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிம்பத்தைசர் ஆதரவாளர்கள் என்று சொல்வோமே நடுவில் அவர்களும் சேர்ந்து இன்றைக்கு வாக்களித்ததன் காரணமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் வழக்க வழக்கத்தை விட இமாலய வெற்றியை இன்றைக்கு விக்கிரவாண்டி தொகுதியில் பெற்றிருக்கிறது. எனவே வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றிக்கு திரு எடப்பாடி பழனிசாமி இமாலய வெற்றிக்கு திரு இபிஎஸ் அவர்கள் எடுத்த தவறான அரசியல் முன்னெடுப்பும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு பின்னோக்கி தள்ளிய அந்த பழிச்சொல்லுக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் இந்த விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்தளவில்.
இப்போ வந்து திரு எடப்பாடி அவர்கள் மீது ப பல்வேறு நெருக்கடிகள் உள்ள ஆளாக்கப்படுறாருன்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு ரெண்டு நாள் முன்னாடி கூட மூத்த தலைவர்களை அவர் சந்திச்சு அவர் ஒரு முடிவு எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேற்று வந்து நாம் தமிழர் கூட்டணி முயற்சிப்போம் அப்படின்ற மாதிரி தகவல்லாம் வருது. ஸோ அதிமுக உள்ள என்ன நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதிமுக அதாவதுங்க, அது அம்மாவின் மறைவுக்கு பிறகு இரட்டை தலைமை உருவான சூழல்லாம் உங்களுக்கு தெரியும். அது இருந்த காலத்தில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு.
ம்
ஆனால் முக்கிய திருப்பமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலில் சந்தித்த பொழுது அன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருந்த எங்களுடைய கல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர் திரு இபிஎஸ் அவர்கள் இணை இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற நிலையில் தேர்தலை சந்தித்த பொழுது, although we have lost the elections, it was a decent lost.
ம் ம்
சொல்லுங்களா, தேர்தல் தோல்வி அடைந்தாலும் ஒரு மதிக்கத்தக்க வகையிலே ஒரு வெற்றியை நாங்கள் பெற்றோம் என்று தான் சொல்லுவார்.
ம்
கிட்டத்தட்ட கூட்டணியிலும் சேர்த்து எழுபது தொகுதியில் வெற்றி பெற்று இன்றைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் என்று இன்றைக்கு since he very often proclaims himself to be a leader of the opposition, strong opposition party என்று சொல்லிக்கிறாரே, பலம் பொருந்திய எதிர்க்கட்சி தலைவர் நான் நான் என்று அடிக்கடி பேட்டிகள் அந்த நிலையை உருவாக்கி கொடுத்தது இரட்டை தலைமை தான்.
ஆமாம் ஆமாம். ம் ம்
அதை தொடர்ந்து இருக்க வேண்டும். ஆனால் அந்த வெற்றிக்கு பிறகு வேறு என்ன பண்றாருன்னா, இரட்டை தலைமை சரிப்பட்டு வராது, ஒற்றை தலைமை என்கிட்ட ஒப்படைங்க, நான் இந்த இயக்கத்தை வந்து மிகப்பெரிய அம்மா காலத்தில் இல்லாத வெற்றிக்கே நான் அழைத்து போறேங்கிற மாதிரி சொல்லித்தானே இருந்த virtually has rocked the boat.
ம்
என்ன நல்லா போய் இந்த சிஸ்டத்தை கொலாப்ஸ் பண்ணிட்டு அதுக்கு பின்னகு அதற்கு பிறகு ஒரு ஓகே நீங்கள் விருப்பப்படி ஒற்றை தலைமை சூழல் உருவாச்சு, நீங்கள் ஒற்றை தலைமை எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, நாங்கள்லாம் வெளியேறி விட்டோம். ஆனால் கட்சியை வந்து நீங்கள் கடந்த காலத்தை விட பெரிய வெற்றிக்கு இல்லையாட்டியும் கூட ஒரு நார்மலான ஒரு முன்னேற்றத்திற்கு கொண்டு போயிருக்கணுமா இல்லைங்களா? ஆனால் என்ன, ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமாகவுக்கு தான் நம்ம கூட்டணி கட்சிக்கு தான் ஈரோடு கிழக்க கொடுக்குறோம்.
ம் ம்
அங்க நின்ற திரு யுவராஜ் அவர்கள் வெறும் எட்டாயிரம் ஓட்டுல தோக்குனாங்க வம்சி சார்.
ம். ம். ம்.
ஆனா இவர் வந்து என்ன பண்றாரு, அண்ணாமலை மேல இவர் எரிஞ்சு விழுகிறார். அண்ணாமலை என்ன தப்பா சொன்னாரு? தெளிவா சொன்னாரு. ஈரோடு கிழக்கு தேர்தல் அறிவித்தவுடன் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வேட்பாளர் அறிவித்து விட்டார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை தொடர்பு கொண்டு, அவர் தயவு செய்து நீங்க அண்ணன் ஓபிஎஸ் கிட்ட பேசுங்க, அவர் போட்ட வேட்பாளர் வாபஸ் வாங்க சொல்லுங்க, எனக்கு ஈரோடு கிழக்குல சொந்த பந்தம் இருக்கு, கொங்கு மண்டலம், அவர் மட்டும் வேட்பாளர் வாபஸ் வந்துட்டா ஒரு லட்சம் ஓட்டுல நான் ஜெயிப்பேன்னு சொன்னது காரணமாக அண்ணன் ஓபிஎஸ் போ நான் பேசணும்னா அவர் அரசியல் நாகரிகம் பண்பாடு கருதி போட்ட வேட்பாளரை வாபஸ் வாங்கிட்டு இவரை வந்து சரி பரவாயில்ல மகனே உன் சமத்து என்று சொல்வோமே கிராமத்து பழமொழி, அதேபோல் நீங்கள் விரும்புகிறபடி தேர்தலில் சந்திங்கள் என்று நாங்கள் யாரும் போட்டியிடாமல் வாய்ப்பை அவருக்கு வழங்கினோம்.
ம்.
ஆனால் என்ன நினைச்சு இவரே எட்டாயிரம் ஓட்டுல இருபது இருபத்தி ஒன்று தேர்தலில் தோத்த அதிமுக அறுபத்தி எட்டாயிரம் ஓட்டுல தோக்குது.
ம்.
இதுதான் இவர் ஒற்றை தலைமையில் இவர் இவர் பாணியில் சொன்னா இவர் த ஒற்றை தலைமையில் இவர் சாதித்த சாதனை. அன்றிலிருந்து இந்த இயக்கம் பின்னடைவை சந்தித்து கொண்டு இருக்கிறது. இதை தொண்டர்களும் பார்க்கிறார்கள், பொதுமக்களும் பார்க்கிறார்கள்.
ம்.
உச்சகட்டமாக நாடாளுமன்றம், நீங்க அடுத்த கேள்வி கேட்பீங்க, இது ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஏழு தொகுதிகளில் டெபாசிட் இருக்குங்க.
ம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை கட்சிகளை டெபாசிட் இழக்க செய்த கட்சி ஏழு, அது ஐந்து தொகுதி தென் மாவட்டம்.
ம். ம்.
எனவே கூட்டி கழித்து பொதுமக்களும் நடுநிலையாளர்களும் இந்த இயக்கத்தின் மேல பற்றுள்ள அடிமட்டத்தை, அதான் சார் எழுபத்தி ரெண்டுல இந்த இயக்கத்தை தலைவர் உருவாக்கின பொழுது பாமர மக்கள் நாங்க திராவிட முன்னேற்ற கழகம் தூக்கி எறிந்த தலைவரை பா ஏழை எளிய பாமர மக்கள் தான் தங்களுடைய நெஞ்சத்தில் தாங்கி கொண்டார்கள். அவர்கள் ஆதரவில் தான் முப்பத்தி மூணு வருஷம் அம்மா காலம் இது ஆளுங்கட்சியா இருந்தது. அப்பேற்பட்ட இயக்கம் இவ்வளவு பெரிய படுதோல்வியை சந்திக்கிறத எந்த தொண்டனும் சகித்துக் கொள்ள முடியவில்லை, பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே அதன் வெளிப்பாடு தான் அவருடன் இருக்கக்கூடியவர்களும் செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன் சொல்லுவோம்ல, அந்த அடிப்படையில் சுய பரிசோதனை செய்து இனிமேல் வந்து கட்சி இத்தனை கூறா பிரிந்திருக்கனால பொதுமக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள்.
ம்.
தொண்டர்கள் பூத்து கூட போக மாட்டேங்கிறாங்க, தொண்டர்கள் முறையா செய்ய வேண்டிய அடிப்படை வேலையை கூட செய்யல. எனவே தொண்டர்கள் இது நம்பிக்கையை பெற வேண்டும் என்றால், உற்சாகம் வேண்டும் என்றால் எல்லாரும் ஒன்று சேர்ந்தால், பிரிந்த சக்திகள் ஒன்று சேர்ந்தால் தான் வழி என்று அவருடன் இருக்கக்கூடிய ஆறு முக்கிய தலைவர்கள் முடிவெடுத்து கடந்த வாரம் வந்து பத்து நாளைக்கு முன்னால் திரு இபிஎஸ் அவர்களை சேலத்தில் சந்தித்து கட்சியினுடைய எதிர்கால நன்மை கருதி நல்ல பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அதை அவர் ஏற்றுக்கொண்டு நடந்தால் கட்சிக்கு சுயநலத்தை தூக்கி எறிந்துவிட்டு பொதுநலம் கருதி இந்த இணைப்புக்கு அனைவரை இணைத்து செல்வதற்கு தயாராக இருந்தால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் போல் மக்கள் மன்றத்திலே ஒரு ஒரு நல்ல சக்தி மிக்க இயக்கமாக காப்பாற்றப்படும்.
சரி, நீங்க முன்பே சொன்ன மாதிரி தென் மாவட்டத்துல ஐந்து தொகுதிகள் டெபாசிட் இழந்திருக்காங்க.
ம்
இப்போ தென் மாவட்டத்துல இரண்டாவது இடத்தை வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்றிருக்கு. ஸோ then மாவட்டத்துல எடப்பாடிக்கு ஏற்பட்ட இந்த பின்னடைவுக்கு மெயின் ரீசன் என்ன? ஏன்னா திருநெல்வேலியிலலாம் ஒரு லட்சம் ஓட்டு கூட வரல, கன்னியாகுமரியில் நாலாவது இடம் ஐம்பதாயிரம் ஓட்டு கூட வரல, இது ராமநாதபுரத்துல மோசமான தோல்வி, மதுரை ஒரு நல்ல வேட்பாளர் என்ன நண்பர் தான் சரவணன், அவர் இருந்து அவர் இருந்து மதுரை மண்ணில் வந்து மூன்றாவது இடத்துக்கு போயிருக்கு அதிமுகன்ற போது உண்மையில வந்து தென் மாவட்டத்துல என்ன சிக்கல் இருக்கு அதிமுக?
ஆமாம், சரவணன் உண்மையில நல்ல வேட்பாளர். ஆ இல்லை, தென் மாவட்டங்களில் சிக்கல் வந்து எப்போ ஆரம்பிச்சதுன்னா, திரு வம்சி அவர்கள் மிக தெளிவாக அரசியல் புரிதல் உள்ளவர். இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு அதிரடியாக பண்ணார்ல சட்டமன்ற அந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட அம்மா உருவாக்கி கொடுத்த அசம்பிளியோட சட்டமன்றத்தின் கடைசி நாளில் கடைசி அமர்வில் இவர் வந்து திடீர்னு நாங்கள் வன்னியர் வன்னியர் சமுதாய பெருமக்களுக்கு உள்ஒதுக்கீடு கூடாது என்பதல்ல எங்கள் கொள்கை, கட்ட தேவை இருப்பின் கொடுக்க வேண்டும், ஆனால் அது சட்டத்தால் அங்கீகரிக்கக்கூடிய வகையிலே முறையான ஆய்வுகளை மேற்கொண்டு முறை இந்த டியூ ப்ராசஸ் ஆஃப் லான்னு சொல்லுவோம்ல, அவற்றையெல்லாம் உள்ளடக்கி அந்த சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று தான் நான் துணை முதல்வர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் சொன்னார்கள்.
ம். ம்.
அது மட்டும் இல்லை, அந்த எம்பிசியில் நூற்றி ஆறு சமுதாயங்கள் இருக்கு. நூற்றி ஆறு சமுதாயங்கள்ல இருபது சதவீத ஒதுக்கீடு, அதுல ஒரு சமுதாயத்துக்கு மட்டும் பத்து புள்ளி அஞ்சு கொடுக்குறப்ப நூற்றி ஐந்து சமுதாயங்கள் அந்த ஆளும் திரு எடப்பாடி தலைவர் பழனி திரு இபிஎஸ் அவர்கள் தலைமையிலான அதிமுகவால் ஆட்சியால் புறக்கணிக்கப்பட்டு விட்டோம், நாம் தேவையில்லை, அந்த சமுதாயம் இருந்தால் போதும் என்று அவர் முடிவு செய்து விட்டார் என்று அந்த சமுதாயத்தை இது ஒரு ஒரு வேறு ஒரு என்ன ஆட்சியின் மீது கட்சியின் மீது வெறுப்பை கொள்ள வெறுப்பு கொள்ள செய்தார் திரு Edappadi Palaniswami.
ம்.
He has got the aversion of the so-called supporters of A D M K.
ம். ஓகே.
நூற்றி ஐந்து சமுதாயங்கள் எதிர்த்தார்கள்.
புரியுது, புரியுது, புரியுது.
எழுது நூற்றி ஐந்து சமுதாயங்கள் சபதம் எடுத்துக்கொண்டார்கள். எங்க சப்போர்ட் உனக்கு தேவையில்லை, உங்களுக்கு தேவையில்லை, இல்லை அவங்க தானே உங்களுக்கு தேர்தல் களம் காண்போம். பேருங்க அண்ணா சொல்வாரு, மக்களின் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு, அது மாதிரி நீ மக்கள் மன்றத்துக்கு வா, அங்க நாங்க யாருன்னு நிரூபிக்கிறோம் என்று அன்றைக்கு சபதம் எடுத்தார்கள்.
மகேஷ்.
அந்த சபதத்தின் வெளிப்பாடு தான் அதில் வந்து பெரும்பான்மையான சமுதாயம் தென் மாவட்டங்களில் வாழக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயம் மிகவும் குறிப்பிட்ட ஒரு பட்டியல்.
ம்.
அதே போல இங்க வந்து டெல்டா ரீஜன்ல இருக்கக்கூடிய முத்தரையர் சமுதாயம், இன்னும் பல சமுதாயங்கள். அந்த சமுதாயங்கள்லாம் ஒரு முடிவு எடுத்தோம்னா இந்த முக்குலத்தோர் சமுதாயம் இந்த மூவ் இந்த பத்து புள்ளி அஞ்சு அதிருப்தி ஆதரவு காரணமாகத்தான் அன்றைக்கு வந்து எழுபது தொகுதி நம்ம அறுபத்தி நாலு தொகுதிகள் ஜெயிச்சாலும் தென் மாவட்டங்களில் எதிர்பார்த்த அளவுக்கு நம்மளுக்கு வெற்றி கிடைக்காததுக்கு காரணம் இந்த பத்து புள்ளி அஞ்சு அங்கே துவங்கியது.
ம்.
பிறகு இவரை முதலமைச்சராக்கிய திருமதி சசிகலா அம்மையாரை இவர் கட்சியிலிருந்து நீக்கியது. அந்த நடவடிக்கைகள் அவங்க ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆகி வர்றாங்க, காரில் கொடி கட்டிட்டு வர்றாங்க, கொடியவே இவர் காவல்துறையுடைய மந்திரியாக முதலமைச்சராக இருந்தவர் கொடியவே அகற்ற சொல்கிறார். அதெல்லாம் அந்த மக்களை பாதித்தது. பிறகு வந்து அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தோன்றா துணையாக நாலரை ஆண்டு காலம் ஆட்சி நடைபெறக்கு ஒத்துழைப்பு வழங்கினார்கள், அவரை நீக்கியது. பிறகு திரு இவருக்கு பக்கோலாவன் தினகரனை நீக்கியது. இதெல்லாம் அவர்கள் எல்லாம் தெரிந்தோ தெரியாம ஒரே சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். என்னடா இவர் வந்து திருமதி சசிகலா அம்மையார் மாற்று சமுதாயமாக இருந்தாலும் கூட தன் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவருடைய முதலமைச்சர் நீக்கிவிட்டு இன்னொரு சமுதாயத்தைச் சேர்ந்த திரு இபிஎஸ்க்கு எவ்வளவு பெரு பெருந்தன்மையோடு ஒரு முதலமைச்சர் ஆக்கிட்டு போனாங்க. ஆனால் இவர் வந்து ஒரு உள்நோக்கத்தோடு என்ன இந்த குறிப்பிட்ட சமுதாயத்தை மட்டும் பலி எடுக்கிறாரே, இதற்கு ஏதோ it was given a communal colour.
It was given a communal twist.
ம்.
அது கொடுக்கப்பட்டதன் காரணமாக அந்த மக்கள் இன்று வரை திரு எடப்பாடி பழனிசாமி மேலே இருக்கக்கூடிய கோபம் கோபம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பின்னடைவாக உருவாக காரணமாகத்தான் ஏழு கட்டுத்தொகையில் இந்த ஏழு நாடாளுமன்ற தொகுதிகளில் நீங்கள் சரியாக குறிப்பிட்டது போல தேனி உட்பட ஐந்து தொகுதிகள் தென் மாவட்டங்களில் அடங்கியதாக இருப்பது உள்ளபடியே எங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி, மிகுந்த வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தி.
ஓகே.
காரணம், எழுபத்தி ரெண்டு தலைவர் அதிமுக உருவாக்கின பொழுது மதுரை மீட்ட சுந்தரவான மதுரை தான் அவர் மையம். நல்லா உங்களுக்கு தெரியும், எழுபத்தி ஏழுல தலைவர் முதல் முதல் சட்டமன்ற தேர்தலில் தனி கட்சி உருவானப்போ மதுரை அருப்புக்கோட்டையில் நின்னார்.
அருப்புக்கோட்டை.
எண்பதுல வந்து மதுரை மேற்கில் நின்னார். ஆறாயிரம் மைல்களுக்கு அப்பால் மருத்துவமனை, அமெரிக்க மருத்துவ புருக்லின் மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட்ல இருந்தப்போ ஆண்டிப்பட்டியில் நின்னார்.
ஆண்டிப்பட்டி.
மூன்று தடவை அவரை முதலமைச்சராக்க தென் மாவட்டங்கள். புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் தலைவர் மறைவிற்கு பிறகு முதலில் நின்று வென்ற தொகுதி போடி சட்டமன்ற தொகுதி.
போடி.
அதற்கு பிறகு இரண்டு முறை ஆண்டிப்பட்டியில் நின்று வென்றார்கள் அம்மா. இப்படி வந்து அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு கோட்டை தென் மாவட்டம் இருந்தது. இன்றைக்கு இவ்வளவு பெரிய அது அந்த மக்களே இவர் தலைமை வெறு இவர் தலைமை வெறுப்பதன் மூலம் கட்சிக்கு ஒரு அது ஒரு பின்னடை உருவாக்குறது என்று பார்க்கிற பொழுது தென் மாவட்டத்தை சேர்ந்த என் போன்றவர்களுக்கு உள்ளபடியே ஒண்ணுமே புரியாம நாங்கள்லாம் வந்து we have been pushed into இது கிராஸ் ரோட்ஸ், அவ்வளவுதான்.
ம்.
முச்சந்தைக்கு தள்ளப்பட்டு மூளை குழம்பி போய் நிற்கிறோம், ஒன்றும் புரியாமல்.
சார், இப்போ எடப்பாடி மோசமான தோல்வி ஓகே. பட் ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஆக்சுவலி ஓபிஎஸ் அவர்களுக்கு அவருக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல, அவர் ராமநாதபுரத்தில் தோல்வி அடைந்தாலும் அந்த அணிக்கு வந்து பெரிய அளவுக்கு கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காரு.
ம்
அது வந்து மத்திய அரசே அங்கீகரிக்கிறது. சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவில் கூட அவர் மேடையில் உட்கார்ந்தார். ஆனா ஓபிஎஸ் அவர் வெற்றி பெறாததால ஓபிஎஸ் ஓட எதிர்காலமே எங்களுக்கு கேள்விக்குறின்ற மாதிரி இருக்கு. ஸோ ஓபிஎஸ் அடுத்த கட்ட அரசியல் எப்படி போகணும்? நீங்க ஒரு வழக்கறிஞர் கூட ஒரு லீகலா வேற சில ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காரு அவரு.
இல்லை, லீகல் அது ஒரு சைடு போயிட்டு இருக்கு. இன்னும் அந்த நம்ம சொல்லக்கூடிய ஒரு ஓஎஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரிஜினல் சூட் இருக்குங்களே, இப்போ வந்த தீர்ப்புகள் எல்லாம் இன்டர்லோகேட்டரி பெட்டிஷன்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
In legal terminology we call it as interlocutory petition சொல்லுவோம். இடையீட்டு மனுக்கள். அதன் அதன் பேரில் இந்த தீர்ப்பு வந்தது. Main suit is pending before the single judge of the Madras High Court.
ம்.
அது it will take a longer time. இன்னும் வந்து அது ஆவணங்கள்லாம் சரிபார்க்கணும், மார்க்கிங் பண்ணணும், சாட்சிகள் விசாரணை இப்பொழுது இப்படி நடக்க வேண்டியது இருக்குது. It will take its own time.
ம்.
அதற்கு இடையில் திரு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வந்து ராம்நாட்டில் வந்து நாங்கள் நின்ன அவர் நிற்க வேண்டிய சூழ்நிலை உருவானது. அப்பொழுது நின்ன பொழுது என்ன நடந்துச்சுன்னா, தேர்தல் வந்து திடீரென்று எடுக்கப்பட்ட முடிவு. அங்கே போ பதினைந்து நாட்கள் தான் தேர்தல் பண்ணி, ஏன்னா எங்களுக்கு வந்து சட்ட ரீதியாக நீங்கள் சரியாக குறிப்பிட்டது போல் நீதிமன்ற குறுக்கீடு, நீதிமன்றத்தில் வழக்குகளின் முடிவின் காரணமாக நாங்கள் வந்து ஓபிஎஸ் அண்ணன் தலைமையில் கட்சி கொடியை பயன்படுத்த முடியலை, சின்னத்தை பயன்படுத்த முடியலை, கட்சியோட லெட்டர் பேடை பயன்படுத்த முடியலை.
ம்.
இப்படி எதுவுமே இல்லாத நாங்கள் விலாசமற்றவர்களாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிட்டத்தட்ட officially speaking, legally speaking, logically speaking அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற விலாசத்தவே தொலைத்து விட்டு நாங்கள் ஒரு சுயேட்சையாக தான் ஓபிஎஸ் நின்னார்.
ம்.
அங்கே போனோம், நானும் போயிருந்தேன். அங்கே போய் சுயேட்சை சின்னங்களில் எப்படி சுயேட்சை வேட்பாளர்கள் சின்னங்கள் இருக்கும், அதில் ஒரு சின்னம் பலாப்பழ சின்னத்தை பொறுக்கி பதினைந்து நாட்களில் அதை பாப்புலரைஸ் பண்ணி மூன்று லட்சம் ஓட்டு வாங்கினாருங்கிறது அது O P S O P S as an individual it was a credit given by the voters.
டெஃபினட்டாக கிரெடிட் அவரோட இண்டிவிஜுவலோட மெரிட்டா.
அது ஒரு தனி நபர் ஓபிஎஸ் என்ற தனி தனிப்பெரும் தனி தனி அரசியல் தனி நபர்னு வச்சுக்கலாம்.
ம்.
அப்படி அவருக்கு மக்கள் வழங்கிய ஒரு அங்கீகாரமாக தான் பார்க்கணும். இப்போ வந்து see politics is not a one day game,
ம்.
it long years to go. அதனால் வந்து அவர் வந்து நான் அறிந்தவரை மத்திய அரசோட பாரதிய ஜனதா கட்சியோடு அது அம்மா காலத்திலே அம்மாவின் மறைவு பிறகு உருவான கூட்டணி.
ம்.
இதென்ன புதுசாக போய் ஓபிஎஸ் உருவாகல.
ம்.
நாலரை வருஷம் ஆட்சி செம்மையாக நடந்துச்சுன்னா பதினோரு மெடிக்கல் காலேஜ் வாங்கணும்னு திரு இபிஎஸ் அவர்களே பெருமிதையாக சொல்றாருன்னா அன்னைக்கு மத்தியில் இருந்த மோடி அரசு இது வந்து அம்மா இல்லாத நேரத்தில் இந்த அரசை நம்ம வந்து பாதுகாக்கணும், வழிகாட்டணும்னு அவங்க நல்ல எண்ணத்தோடு பண்ணதுனால தான் அப்போ உருவான உறவு.
ம்.
அந்த உறவு திரு எடப்பாடி பழனிசாமி முறித்து கொண்டதாக அறிவித்தாலும் ஓபிஎஸ் அவர்கள் தொடர்கிறார். அதனால பிரதமர் பதவியேற்பு விழாவிற்கு திரு ஆந்திராவுடைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவருடைய பதவியேற்பு விழாவிற்கு அவர் அழைக்கப்பட்டிருக்கிறார். எனவே வந்து நீங்கள் நல்லா சொன்ன மாதிரி பின்னடைவுகளுக்கு பின்னால் self introspection is going on within our party fold. கட்சிக்குள்ளேயே வந்து இன்றைக்கு சுய பரிசோதனை தலைவர்லாம் சொல்கிறாங்க, எல்லாம் ஒன்று சேர்க்கணும். குறிப்பாக ஓபிஎஸ் ஒன்று சேர்த்தா தான் தென் மாவட்டங்கள் சரியாக வருங்கிற குரல் வந்து வலுப்பெற்றிருக்கு. எனவே நல்ல எண்ணத்தை அது if at all optimistically thinking and taking things, there is every scope that A D M K will get integrated.
நீங்க ஏடிஎம்கே will get இன்டெகிரேட்டட்ன்ற சொல்றீங்களா? அது இன்டெகிரேட்டட்ல does it also include Sasikala?
ஆ
சசிகலாக்கு அதில் ரோல் இருக்கும்.
கட்டாயமா எல்லாருமே சேர்ந்தா தானே, இன்னும் யாரையுமே பிரித்தே பார்க்க முடியாதுங்க வம்சி சார். அவங்க தான் அம்மாவோட மறைவு கூட அவரை தான் நம்ம எல்லாரும் சேர்ந்தானே பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுத்தோம்.
ம். ம்.
அவங்க தானே வந்து திரு எட ஓபிஎஸ் அண்ணன்னா ஏதோ ஒரு சூழல் அவங்க முதலமைச்சர் ஆக்க முயற்சி பண்ணால் it was an untimely மூவுங்க.
ம்.
அது வந்து untimely move, politically untimely move.
ம்.
O P S அண்ணன் நீக்கினது அது அரசியல் விமர்சகர்களால் வைக்கப்பட்டது. அதன் காரணமாக எழுந்த சூழலின் காரணமாக அவங்க பெண்டிங் கேஸில் வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து சிறைச்சாலை போனப்போ போகப்படுறதுல அந்த ஆட்சியை காப்பாற்றி ஆகணும் என்று ஒரு வாரம் டைம் கேட்டு கூவத்தூர்லேருந்து திரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கினாங்க.
ம்.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே நம்ம இங்கே அசம்பிளியில் நம்முடைய அதிமுக தலைமை ராயப்பேட்டையில் முதல் முதல் அவர் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே அவர் சொன்னது, நான் வந்து பத்திரிகையாளர்கிட்ட நேமா நீங்கள் சப்ஜெக்ட் வெரிஃபிகேஷன், நீங்கள் சீனியர் ஜேர்னலிஸ்ட்டு, தெளிவாக சொன்னது, நான் எம்எல்ஏக்களால் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டவன் அல்ல, சின்னம்மாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் என்று அன்றைக்கு வந்து He has proclaimed himself.
ம்.
He was, although என்ன legally speaking, a leader of a political party should be elected by the members of the legislative assembly.
ம். M L S.
But on the other hand, he said, I was not chosen by the respective members of uh, our legislative assembly, but by a single person called Missus Sasikala என்று சொன்னவர் அவர்.
ம்.
அந்த அளவுக்கு புகழ் மாலை சூட்டி விட்டு, இதை எதுக்கு நான் சொல்ல வர்றேன்னா, she had played a crucial role அம்மாவின் மறைவுக்கு பிறகு.
ம். ம்.
எனவே அவர்கள் வந்து தவிர்க்க முடியாத சக்தியாக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முப்பது மூணு வருஷம் அம்மாவுக்கு பக்கத்தில் இருந்ததுனால பார்க்க அவரையும் உள்ளடக்கி, திரு தினகரனையும் உள்ளடக்கி, திரு திவாகர் போன்ற இந்த இந்த இணைப்புக்கு நான் அறிந்தவரை வெளியில் பரப்ப சொல்லப்படுகிற செய்தி திரு திவாகர் அவர்களும் முயற்சி.
ம். ம்.
இப்படி அனைவரும் ஒன்று சேர்ந்து ஊர் கூடி தேரெடுத்தால் தான் இது வந்து இந்த தேர் வந்து கோட்டை செஞ்சார்ஜ் கோட்டை நோக்கி நகர்வதற்கான ஒரு சூழல் நாள் உருவாகு. யதார்த்தமா சொல்லணும்னா அந்த தேர் எங்கே நின்றுகிட்டு இருக்கு, அது அந்த டைரக்ஷன் நோக்கினால இழுத்து இழுத்துட்டு போகணும்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்தா தான் அதற்கான வாய்ப்பே இருக்கிறது.
ம்.
இது வந்து பொதுமக்கள் பேசக்கூடியது. எனவே நல்ல சூழல் வரும் என்று நாங்கள் அவளோடு என்ன அனைவரும் போல் எல்லோரும் நாங்களும் அவளோடு காத்திருக்கிறோம்.
Okay sir. Sir பார்ப்போம் அடுத்த கட்ட அரசியல் எப்படி நகருதுன்றது. உங்கள் எண்ணப்படியே எல்லாரும் ஒன்று சேர்ந்து மீண்டும் அதிமுக அந்த தமிழ்நாட்டில் இரு கண்களாக சேர்ந்து செயல்பட்டார்கள் திமுக அதிமுக. அப்படி அதிமுக என்ற இந்த நிலைமைக்கு இருக்கிறது பொதுமக்களாக எங்களுக்கே ஒரு பெரிய ஒரு வருத்தத்தை அளிக்கிறது. ஸோ அந்த கட்சி மீண்டும் உயிர்ப்புடன் ஆக்டிவாக வரணும் வரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். பார்க்கலாம்.
உண்மை வம்ச சார். அதில் ஒரே ஒரு செய்தி மட்டும், தலை டாக்டர் க கலைஞர் அவர்களுக்கும் தலைவருக்கும் பிரச்சனை ஏதோ அந்த கால எழுபத்தி ரெண்டு ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தலைவர் கட்சியை விட்டு நீக்கப்பட்ட சூழலில் பிறகு ஒரு பத்து பதினைந்து ஆண்டு காலம் கழித்து இருபது ஆண்டு காலம் கழித்து கூட கலைஞர் சொன்னதாக என்னுடைய மாமியார் திருமதி ஏ எஸ் பொன்னம்மாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமை இது எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர்கள் நுழைப்பார். அண்ணா தலைமையில் திராவிட முன்னேற்ற கழகம் முதல் முதல் பொது தேர்தலை சந்தித்து பதினைந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் சென்ற பொழுது கலைஞர் அவர்களும் அண்ணா தலைமையில் சட்டமன்ற உறுப்பினராக சென்றார். என்னுடைய மாமியார் திருமதி ஏ எஸ் பொன்னம்மாள் நிலக்கோட்டை பொன்னம்மாக்காவும் காங்கிரஸ் சார்பில் சட்டமன்ற உறுப்பினராக சென்றதன் காரணமாக கலைஞருக்கு ரொம்ப வேண்டியவங்க.
ம்.
அப்போ பெர்சனலாக பேசினதாக எங்கள் மாமியால என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஒரு வகையில் அன்னைக்கு எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் கட்சி பிரிஞ்சு போனப்போ எனக்கு சங்கடமாக தாமா இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு ஒரு வகையில் அவர் பிரிஞ்சு போனது கூட நல்லது தான். காரணம் என்னன்னா, இப்போ நாங்களே இப்போ எங்கள் அண்ணாத்தை உருவாக்கி கொடுத்த ஆட்சியில் நானே தொடர்ந்து பத்து ஆண்டு பதினைந்து ஆண்டு காலம் திமுகவே ஆட்சியில் இருந்தாலும் எப்பவுமே அரசியலில் வந்து ஒரு if there is a thesis there will be anti thesis உண்டா இல்லைங்களா? ஒரு எதிர்வினை இருக்கத்தானே செய்யும்.
ஆமாம். ம்.
அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மாற்று என்று பார்க்கிற பொழுது எம்ஜிஆர் மட்டும் அதிமுக ஆரம்பிக்காம இருந்தால் ஒரு தேசிய கட்சிக்குள்ளுக்கு நுழைஞ்சிருக்கேன்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஒரு தேசிய கட்சி உள்ளுக்கு நுழைஞ்சிருக்கேன், பிளெஸிங்ஸ் இன் டிஸ்கைஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த அடிப்படையில் வந்து ஏதோ ஒரு சூழலில் வந்து அவர் வெளில போய் ஒரு கட்சியை உருவாக்குனது கூட நாங்கள் எங்களுக்கு மாற்றம் அவர், அவருக்கு மாற்றம் நாங்கள்னு வேறங்க அண்ணா கண்ட கணவன்படி என்ன அண்ணா சொன்னார், திராவிட இயக்கத்துடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியினுடைய சேவை என்பது இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு தேவை என்று அண்ணா சொன்னார். அந்த வகையில் நூறு ஆண்டும் கடந்து அதிமுக திமுக என்ற திமுக அதிமுக என்ற நிலை நீடிப்பதற்கு எம்ஜிஆர் தனி கட்சி பிரித்து போடுறது கூட போகிறளவுக்கு நல்லதுதான். எனவே ஆட்சி என்பது தமிழ்நாட்டினுடைய ஆட்சி என்பது திராவிட இயக்கங்கள் கையில் இருப்பது எனக்கு ஒரு பெருமிதம் தரக்கூடிய செய்தி என்று கலைஞரே சொன்னதாக நான் என் மா என்னுடைய மாமியார் மூலம் கேள்விப்பட்டேன். அந்த வகையில் நீங்கள் சொன்னது போல நல்ல ஒரு கருத்தை சொன்னீங்க. அதிமுக ஒன்றிணைந்து மீண்டும் திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி என்று திராவிட இயக்கங்கள் கையிலேயே ஆட்சி, இந்த ஆட்சியானது நீடித்து நிலைத்திருக்க நிலைத்தால்தான் திராவிட இயக்கத்தினுடைய சித்தாந்தங்களான மொழிக் கொள்கை, இடஒதுக்கீட்டு கொள்கை, சமூக நீதி கொள்கை, சாதி வேறுபாடற்ற சமத்துவம் சமுதாயம் காணக்கூடிய அந்த கொள்கை, இந்த பொருளாதார சமத்துவம், இப்படி அத்தனை நிலைகள் அடைய வேண்டும் என்றால் திராவிட இயக்கம் தொடர்ந்து ஆள வேண்டும். அதற்கு திமுக எப்படி இன்றைக்கு வந்து வலுப்பெற்ற ஒரு இயக்கமாக இருக்கிறது போல அதிமுக இழந்த வலுவை பெற்று மீண்டும் அந்த நிலை அடைய வேண்டும் என்பதுதான் தொலைநோக்கு பார்வையில் நாம் பார்க்க வேண்டிய ஒரு செய்தி.
Okay sir, thank you sir.
மிக்க நன்றி சார்.